Hi, Vidyasree Subramaniam, thought for the day. ஒரு நாள் ஒரு எட்டு வயசு பையன் அவங்க தாத்தா கிட்ட போய் கேட்டான், தாத்தா நான் வந்து பெரிய பையனானு நான் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க போகிறேன், என் வாழ்க்கவே ஜாலியாக இருக்க போகுது, நான் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பிஸ்னஸ்லாம் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே அவங்க தாத்தா ரொம்ப சந்தோஷம்ப்பா, வெரி நைஸ், நீ இப்போவே இந்த வயசுலேயே உனக்கு அந்த தாட் வருதில்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் அந்த பையன் கேட்குறாப்புல, தாத்தா எனக்கு நீங்கள் நிறைய டிப்ஸ் கொடுக்கணும், உங்களுக்கு வந்து நிறைய அனுபவம் இருக்குல்ல, எனக்கு நீங்கள் நிறைய டிப்ஸ் கொடுங்க, உங்களோட அனுபவம் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணும்ல அப்படின்னு அந்த பையன் சொன்னோடனே இவர் வந்து சிரிச்சுக்கிட்டே, நீ எவ்வளோண்டு இருந்த பையன் என்னெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் தாத்தா வந்து சிரிச்சுட்டே அவர் ஒன்றும் பதில் சொல்லலை. அப்புறம் சொல்கிறார், சாயந்தரம் வெளியில் போகலாமா அப்படின்னோடனே அந்த பையன் ஓகேன்னு சொல்கிறான். ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, சாயந்தரம் வந்து பையனை கூட்டிகிட்டு ஒரு நர்சரிக்கு போய் ரெண்டு மரம் வாங்கிட்டு வர்றாரு. ரெண்டு மரம் வாங்கிட்டு வந்து இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு மரத்தை வந்து வீட்டில் வச்சிடுறாரு, வீட்டில் பாட்டோட வச்சிடறாரு. இன்னொரு மரத்தை வெளில கார்டனில் வச்சிடறாங்க. அப்போ அப்போ இவங்க தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த தாத்தா வந்து பையன்கிட்ட ஒன்றுமே சொல்லலை. அப்புறம் அந்த பையன் வந்து அப்படியே வளர்ந்து வளர்ந்து ஒரு ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம் ஆயிடுது. அந்த பையன் டீனேஜர் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வளர்ந்தப்புறம் தாத்தா வந்து பார்த்து, தாத்தா நான் எட்டு வயசாக இருக்கும் போதே உங்களை ஒரு கேள்வி கேட்டேன், சக் உங்களோட Success ஃபார்முலா என்ன, எனக்கு டிப்ஸ் கொடுங்கன்னு கேட்டேன், நீங்கள் வந்து எனக்கு எதுவுமே சொல்லலையே அப்படின்னு கே அந்த பையன் கேட்டோன்னே தாத்தா வந்து சிரிச்சுக்கிட்டே, நீ வா, நம்ம வந்து நீ கேட்டப்போ நம்ம வந்து நர்சரி போய் ப மரம் வாங்கிட்டு வந்தோம்ல, அதை பார்க்கலாமா அப்படின்னோடனே, ஆ பார்க்கலாம் தாத்தா, இங்கே தானே இருக்கணும்னு, இல்லைப்பா பார்க்கலாம் அப்படின்னோடனே கூட்டிகிட்டு வர்றாரு. அந்த வீட்டில் இருக்கிற மரம் நல்லா ஒரு மாதிரி வளர்ந்து அந்த அந்த இடத்துக்கு என்ன வளருமோ வளர்ந்துருந்தது. அப்புறம் வெளியில் போய் அவங்க வச்ச மரம் பார்த்தா நல்லா அப்படியே வான் உயர்ந்து வளர்ந்து அப்படியே பிரான்ச்சஸோடு வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக வளர்ந்தது. அப்போ அவர் சொல்கிறாரு, பாரு இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்குற அப்படின்னோடனே அவர் பையன் சொல்கிறாப்புல, இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நீங்கள் வந்து இது வந்து நீங்கள் பத்திரமா வச்சுருக்கீங்க, இதுக்கு நிறையா தண்ணி ஊற்றிருக்கீங்க, ஸோ இந்த இடத்துல வந்து அது ரொம்ப ஒரு ஒரு ஷேப்பாக ரொம்ப நல்லா வளர்ந்துருக்கு. வெளியில் இருக்கிற மரம் பெருசாக வளர்ந்தாலும் அது ஒரு ஷேப்பெல்லாம் இல்லாமல் பிரான்ச்சஸ்லாம் கசாமசான்னு போய் பெருசாக இருக்குது, ஆனால் வீட்டில் இருக்கிறதான தாத்தா அழகாக இருக்குது அப்படின்னு அந்த பையன் சொல்கிறாப்புல. அப்போ தாத்தா சொன்னார், வாழ்க்கையும் இப்படி தான், வீட்டில் வந்து நீங்கள் வளர்ந்தீங்க அப்படின்னா அது வந்து இப்போ நம்ம வந்து ஒரு பாதுகாப்பாக அதை பராமரித்து அதுக்கு வேணுங்கிறதெல்லாம் பண்ண பண்ணோம் அப்படின்னா அதோட வளர்ச்சி இவ்வளோ தான் இருக்கும். ஆனால் அந்த வெளில வச்ச மரம் வந்து தண்ணி இல்லாமல் காற்றுல அடிபட்டு பல அட்மாஸ்பரிக் இதில் வந்து அதுக்கு பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதெல்லாம் அடிபட்டும் ஆனால் அவ்வளோ அசுர வளர்ச்சி இருக்கு இல்லையா, அதுதான் வாழ்க்கை. எப்போல்லாம் நீ வந்து உன்னோட வாழ்க்கையில் நீ ரொம்ப ப்ரொடெக்டிவான என்வாயர்மெண்ட் இருக்கியோ உன்னோட க்ரோத் வந்து இவ்வளோ தான் இருக்கும். நீ உன்னோட ப்ரொடெக்டிவ் என்வாயர்மெண்ட் எப்போ நீ விட்டுட்டு நீ வெளியில் போறியோ அப்போ வந்து உன்னோட வளர்ச்சி வந்து அசுர வளர்ச்சியாக இருக்கும். இதுதான் நான் உனக்கு சொல்லணும் அப்படின்னு தோணுச்சுன்னு சொன்னார். ஸோ நம்ம வந்து எல்லாத்தையுமே பொத்தி பொத்தி வச்சு நம்ம சொல்கிறது நம்ம நம்மளால எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறோம் பாருங்கள், அதோட க்ரோத் வந்து லிமிட்டாக தான் இருக்கும். அவங்க வந்து வெளியில் விட்டு அவங்க அனுபவித்து அப்படி அவங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குதுன்னு நம்ம எப்போ அலோவ் பண்ணுறோமோ அப்போ தான் அந்த குழந்தைக்கு வந்து அசுர வளர்ச்சி இருக்கும். ஸோ நீங்கள் உங்கள் குழந்தைய வெளியில் விட போகிறீங்களா இல்லை பத்திரமா வச்சு உங்களுக்குள்ளேயே வச்சு வளர்த்த போகிறீங்களா, நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஓகேயா? Thank you.